Aniruth குளிக்க போறியா? குளிக்கவா போகிற? தம்பி செருப்பு பாரு. தம்பி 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 தம்பி. Aniruth குளிச்சு முடிச்சு மேக்கப் போட்டாச்சா? Aniruth இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு தம்பி. தங்கம், தங்க பிள்ளை. சிக்கு சிக்கு. கே சி சி சி. அம்மா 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 தங்கம். அம்மா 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 அம்மா. Aniruth cycle ஓட்டுறியா? சைக்கிளை ஓட்டுற? கைத்தட்டு, கைத்தட்டு சாமி, கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டுங்க. Very good. Aniruth, Aniruth தம்பி, Aniruth தம்பி, குட்டி பையா, வெரி குட். தம்பி என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? என்னையா? C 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 C. மேக்கப்லாம் முடிச்சாச்சா? தூங்க போகிறீங்களா? ம் பொடி தம்பியா, தம்பி பொடி புடி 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 தம்பியா, தம்பி புடி. ஜே கு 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 கு.